ஒரு பாஸ்டர் சொல்லுவார், இங்கே இருக்கிறார் ஈடி பாபுன்னு, அவரோட ஃப்ரெண்டு ஜெர்சன் edinbaro. யாருக்கு தெரியும் ஜெர்சன் edinbaro? கிருபை பாட்டு நிறைய பாடல்கள் பாடின மிகப்பெரிய ஊழியர். அவங்க ரெண்டு பேரும் ஒரே ஊர், அப்போது ஊழியம் செஞ்ச ஊர். அவர் வந்து 500 ரூபா கொடுத்துருவாராம் எடுத்தோன்னே. என்ன ஜெர்சன் அப்படின்னு ஜோம் பண்ணும்போது 500 ரூபா கர்த்தர் கொடுக்க சொன்னார், தசமமாக தரேன். அப்போ விளையாட்டை பேசுகிறான், ஓ அப்போ 5000 ரூபா கிடச்சிருச்சோ அப்படின்னு சொல்லுவாராம். அதுக்கு சொல்லுவாராம், இல்லை எனக்கு நாளைக்கு 5000 ரூபா தேவை, என்கிட்ட காசு இல்லை, 500 ரூபா தான் இருந்துச்சு, நான் தசமமாக செலுத்திட்டேன், கர்த்தர் 5000 ரூபா பார்த்துக்கு வருமாறான். எப்படி இருக்கு? That is faith. ஒரு ஆமென். 500. அடுத்த நாள் ஃபோன் பண்ணி என்னாச்சு ஜெர்சன் அப்படின்னு கேட்டால், ஓ கர்த்தர் தந்துட்டார் 5000 ரூபா அப்படிம்பாரான். இந்த நம்பிக்கை நீங்கள் எங்கே கொண்டு போய் வைப்பீங்க? கொடுத்ததுலேருந்தே நம்மளால் தசமமாக கொடுக்க முடியல. தசமமாகனே முகம்லாம் மாறிடும் எல்லாத்துக்கும், இப்போ ஊழியர்களுக்கே மாறிடும்.